அனைவருக்கும் வணக்கம். இந்த நெல்லிக்காயை பற்றி, அதாவது நாட்டு நெல்லிக்காயை பற்றி பல குழப்பமான விஷயமெல்லாம் இருக்குதுங்க. அதுக்கு தான் இந்த பதிவு. இந்த மேலே பார்த்துட்டு இருக்கிற நெல்லிக்காய் மரம் நம்ம கொண்டு வந்து நான் கொண்டு வந்து நட்டு விட்டது நம்ம குலதெய்வம் கோயில் இல்லைங்க. ஃபுல்லாக பூத்துருக்குது. இந்த வருஷம் தான் ரெண்டு வருஷமாகவே காய்க்குது. அளவாக தான் காய்ச்சதுங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நட்டதுங்க. பத்தொம்போதில் நட்டது இப்போ ஆறு வருஷம் ஆகுது. ரெண்டு வருஷமாகவே காய்க்குது. இந்த வருஷம் நல்லா பூ ஃபுல்லாக எடுத்துருக்குது. இது வந்து சிகப்பு நெல்லிக்காய், சிகப்பு நெல்லிக்காய் வெரைட்டி. ஃபுல் ரெட்டு வராதுங்க, அது ஒன்று. இது வந்து பாதி சிகப்பும் பச்சையும் கலந்த மாதிரி வர்ற ஒரு ரகம் பெரிய காய். ரெண்டு வருஷமாகவே காய்ச்சது. முதல்லயே நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். இந்த பூ வந்து இந்த அளவுக்கு பூத்துருக்குது பாருங்க. இது வந்து தனி மரம். இதை தனியாக எடுத்து ஆய்வு பண்ணணும்னா இது ஒரே மரம் தான் இருக்குதுங்க. இங்கே ஒரு மரம் தான் நட்டு விட்ருக்குறோம். இது எப்படி காய் பிடிச்சிக்குது அப்படிங்கிறத காய் பிடிக்கும் போதும் பதிவு பண்ணுறேன். இது க பூவெல்லாம் உளுந்துருதா இல்லை எல்லாமே காயாயிருதா அப்படிங்கிறத இன்னொரு மூணு மாதத்துல எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இந்த பூ பிடிச்சிருக்கிறத பதிவு பண்ணிடுவோம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோங்க. ஃபுல்லாக பூத்துருக்குதுங்க. ம் நல்லா தெரியுதுங்களா பூ வீடியோவில்? நல்லா ஃபுல்லாக பூத்துருக்குது. நிறைய தேனி இருக்குதுங்க மேலே. நாங்கள் உள்ளே போய் அடிமரத்தை பார்ப்போம். இதுக்கு வந்து தண்ணி ரொம்ப கம்மியாக கொடுக்குதுங்க. தான் தண்ணி சொட்டு நீர் வசதியே எடுத்து விட்டாங்க. அட, அசோக மரத்து பூ ஆறா பிச்சு போட்டாங்க. மரத்தை ஏதோ கொத்தி விட்டுருக்குறாங்க. ஓ, வெடிச்சிடுது மரம். விளைச்சல்ல வெடிக்குதுங்க பட்டை. இந்த பட்டையெல்லாம் அதே விட்டு வருது. நல்லா மரம் இந்த சைஸ் ஆகிடுதுங்க. நல்லா மண்கண்டமான பூமி, நல்ல செம்மண் வண்டலுங்க. இது மண்கண்டமான பூமியும் கூட. இதில் பத்தடி மண்ணே இருக்குங்க. ஏன்னா ஜேசிபி விட்டு தோண்டியெல்லாம் பார்த்துருக்குறோம். அவ்வளோ வாழமெல்லாம் போயிருக்குதுங்க. இந்த நெல்லிக்காயை பற்றி பல த குழப்பமான தகவல் இருக்குது இல்லைங்க. ஒரு மரம் வச்சா காய்க்காது, ரெண்டு மரம் வைக்கணும் அப்படின்னு. ஆனால் இது ஒரே மரம் காய்ச்சிட்டு தான் இருந்தது. இந்த வருஷம் ஈல்டு, இந்த வருஷம் தான் இந்த அளவுக்கு பூ எடுத்துருக்குதுங்க. இந்த வருஷம் ஈல்டை பார்த்துட்டோம்னா இந்த வெரைட்டி வந்து கமர்ஷியலாகவே எடுபடக்கூடிய நாட்டரகமாக நம்ம மாற்றிக்கலாம். காயும் பெரிய காயாக இருக்குங்க. ரொம்ப அந்த பொடி காயாக இருக்காது, பெரிய காயாக இருக்குது. இன்னும் ரெண்டு வெரைட்டி நம்ம போட்டு வச்சுருக்கிறோம். இந்த வெரைட்டியும் நம்ம இந்த விதை எங்கேருந்து வாங்கினோம்னா நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூரில் பொன்கண்ணன் இருக்கிறாருங்க. நண்பர் பொன்கண்ணன் வந்து அவங்க சொந்தக்காரங்களது ஒரே ஒரு மரம் இது இருக்குது. அதில் தான் நம்மளுக்கு காய் எடுத்து அனுப்புவாருங்க எப்பவுமே. இந்த வருஷம் அனுப்பியிருக்கிறாரு. எல்லாம் துருவி அந்த தேனில் போட்டு விதை எடுத்து முளைக்கி போட்டிருக்குது. எல்லாத்துக்குமே வந்து ஜூன் ஜூலையில் கன்று கிடைக்குங்க. அருமையான வெரைட்டி. நட்டு விட்டா அது பாட்டு காய்க்குது பாருங்க. மரம் நல்லா உயரமே வந்து இருபது அடி உயரத்துக்கு போயிருக்குது. ஒரு உங்களுக்கு என்ன வருஷம் ஆறு வருஷம் தான் ஆகுதுங்க. ஆறு வருஷத்துலேயே இருபது அடி போயிருக்குது. இந்த வருஷமே இதில் வந்து கட்டாயமாக நல்லா வந்துருச்சுன்னா, இது பூ எல்லாமே காய் ஆகிடுதுன்னா இரநூறு கிலோ வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த மரத்தை நானே மொத்தமாக உளுத்தி எடை போட்டு பாத்திரலான்ட்டு இருக்கிறேன் இந்த வருஷம். ஹைப்ரிட் நெல்லிக்காய் நிறையா வந்துருச்சு. ஆனால் அதெல்லாம் உடம்புக்கு ஒன்றும் பண்ணுறது இல்லைங்க. நாட்டு நெல்லிக்காய் அது மட்டும்தான் ஃப்யூச்சரில் இருக்கும். அதுதான் நம்மளுக்கு பல நன்மைகளை கொடுக்கும். நம்ம நெல்லிக்காயை பற்றி தொடர்ச்சியாக பதிவு பண்ணிட்டு தான் வர. அந்த நெல்லிக்காய் துருவி தேனில் ஓடுறது, நெல்லிக்காய் பொடி, இதெல்லாம் நெல்லிக்காய் வந்து தினசரி யூஸ் பயன்படுத்திகிட்டே இருக்கணும். அதுதான் அதனுடைய கணக்கு. இது வந்து வருஷம் பூரா ஹைப்ரிட் மாதிரி காய்க்காதுங்க. வருஷத்தில் ரெண்டு சீசன். இப்போ ஒரு சீசன் முடிஞ்சுது, அதில் காய் கம்மியாக இருந்ததுங்க. இது கீழே கூட காய் கிடக்குது பாருங்க. இந்த இதெல்லாம் போன சீசன் காய்ங்க. ம் போன சீசன் காய் முடியும் போதே பூ எடுத்துடுது. ரெண்டு சீசன் நல்லா வருங்க. இது வந்து இப்போ பூ எடுக்கிறது வந்து நம்மளுக்கு ஆடி மாதம் காய் வந்து சேரும். இன்னொன்று தை மாதம்னா ஆடி மாதம்னா ஆறு மாதத்துக்கு ஒரு சீசன் வந்துடும். ஒரு சீசன் வந்து அதிகமாக பிடிக்கும், ஒரு சீசன் கம்மியாக பிடிக்குங்க. இது நம்ம தை மாத சீசன் வந்து கம்மியாக பிடிச்சது. ஏன்னா அது மழையில் பூத்த பூவுங்க. பூவெல்லாம் நிறைய கொட்டியிருக்கு. ம தண்ணி அதிகமாக போனாலே நெல்லிக்காய் பூ விழுந்துருமுங்க. அதனால் நீங்கள் தண்ணி அதிகமாக இருக்கிற இடத்துல நெல்லிக்காய் மரமே வைக்கக்கூடாது, இல்லைன்னா தண்ணியே விடக்கூடாதுங்க. போன சீசன் கம்மியாக இருந்தது. ஏன்னா அதெல்லாம் ஆடி மாதம் வந்த பூவு, ஐப்பசி கார்த்திகையில் நிறைய மழையெல்லாம் பெஞ்சதுனால பூவெல்லாம் விழுந்துடுதுங்க. இந்த தடவை வந்து வறட்சியில் வந்திருக்குது. இப்போ ம பங்குனி மாதத்தில் எடுத்துருக்கிறதுனால ஒன்று சித்திரை வைகாசி ஃபுல் வெயிலாக தான் இருக்குது. பிஞ்சாக மாறிடுதுன்னா அப்புறம் உழுகாதுங்க. பூ தான் உழுகு, பிஞ்சு ஆயிடுதுனால உங்களுக்கு பட்டாணி சைஸ் காயிடுதுனால அப்புறம் உழுகாது. இந்த வெரைட்டி நல்ல வெரைட்டிங்க. இந்த வருஷம் எப்படி காய்க்குதுன்னு பார்த்துட்டு இதை செலெக்ஷன் பண்ணி கமர்ஷியலாக கொடுக்கலாம். உங்களுக்கு நாலு வருஷத்துலேயே காப்புக்கும் வந்துடுதுங்க. நீங்கள் ஒரு உரமாக நட்டு விட்டா இது மதிப்பு கூட்டு பொருள் எல்லாம் செய்யல. எதிர்காலத்தில் வந்து நெல்லிக்காயினுடைய தேவையும் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி, அந்த வெள்ளை அணுக்கள் தேனுங்க, அதை அதிகப்படுத்துறதுல முக்கியமான முதல் பொருளே வந்து நெல்லிக்காய் தான். போன வருஷத்தில் நம்ம தமிழக அரசு கூட மதுரையில் இருக்கிற சித்தா பிரிவு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சித்தா பிரிவில் நெல்லிக்காய், நாட்டு நெல்லிக்காய் பொடி கொடுத்தாங்க. அப்புறம் எல்லாத்துக்கும் கொடுக்குற அளவுக்கு, நாடு பூரா கொடுக்குற அளவுக்கு நாட்டு நெல்லிக்காய் இல்லை. அதனால் வந்து இதை அதிகப்படுத்த வேண்டிய சூழலும் இருக்குது. இன்னும் மூணு மாதம் கழிச்சு எப்படி காய்க்குதுன்னு பார்த்துட்டு அப்புறம் முடிவு பண்ணலாங்க. நன்றி, வணக்கம்.